ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நியூ வெரைட்டி தக்காளி வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு 4 வெரைட்டி கிட்ட நம்ம தக்காளி வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சில நியூ வெரைட்டி வந்து அறுவடை பண்ண போகிறோம். அது கூடவே கொஞ்சம் காய்கறிகளும் அறுவடை பண்ண போகிறோம். கூடவே சின்ன சின்ன அப்டேட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா கும்குவாட்லேருந்து ஆரம்பிச்சிடுவோம். அதாவது ஸ்வீட் லைம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நிறைய பழம் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடுவோம். இந்த சம்மரில் தான் பார்த்தீங்கன்னா பழச்செடிகள் நிறைய பூ வச்சு பழம் வந்து நிறைய கொடுக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம மாடி தோட்டத்துலேயும் கும்குவாட்டு, அப்புறம் மினி ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் ஆப்பிள் பூ வச்சுருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுவும் பூ பூத்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கும்குவாட்டை அறுவடை பண்ணிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணுவோம். ஆனால் வாட்டர் ஆப்பிள் இன்றைக்கி கிடையாது, மினி ஆரஞ்சு இருக்குது. இதை பறிச்சுட்டு மினி ஆரஞ்சு வந்து பறிப்போம். ஒரு கைப்பிடி நிறைய வந்து கும்குவாட்டு இருக்குது. மினி ஆரஞ்சு வந்து ரொம்ப இல்லை. ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டில் வந்து மணத்தக்காளி செடி ஒன்று வந்து நல்லா புசு புசுன்னு காடு மாதிரி வளர்ந்து இருந்ததுங்க. அது சத்தம் இழுத்துக்கிட்டு இந்த செடி வந்து வளர விடாமல் பண்ணிருச்சு. உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த மணத்தக்காளி செடியை பிடுங்கி எடுத்துட்டோமா. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளிலேயே பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டி இன்றைக்கி 2-3 அறுவடை பண்ணுறோங்க. நான் வந்து ரெட் கலர் பியர் tomato விதை வாங்கி போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் நட்டது ஒன்று, ஆனால் வேறு வேறு செடிகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ நான் அறுவடை பண்ணுறேன் பார்த்தீங்களா. இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் பியர் tomato மாதிரி தெரியுது, ஆனால் ஃபுல்லாக எனக்கு தெரியல இது பியர் tomato வா என்னன்னு எனக்கு கொஞ்சம் சின்ன சந்தேகமாகவே இருக்குது. ஒரு காய் பார்த்தா பியர் tomato மாதிரி இருக்குது, ஒன்று பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னு எனக்கு தெரியல, விதை வாங்கினவங்கள்ட்ட தான் கேட்கணும். அப்புறம் இதுவும் வந்து நியூ வெரைட்டி தான். இது பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்காதுங்க, அந்த ரோஸ் கலராக இருக்கும் இந்த தக்காளியும். இது வந்து புது வெரைட்டி. இதுக்கு பேரும் எனக்கு தெரியாதுங்க என்னன்ட்டு. இதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் இன்னொரு வெரைட்டி கூட நம்ம அறுவடை பண்ண போகிறோம், புது வெரைட்டி கும்கும் கேசரி இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இந்த வெரைட்டி பேர் எனக்கு தெரியல அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நண்பர்கிட்ட சீடு வாங்கினோம் அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. இதோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பெர்ரி அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. சும்மா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது சும்மாவே அப்படியே சாப்பிட்டுடலாம். ஒரே ஒரு செடி மட்டும்தான் இது வந்து இருக்குது. ஏன்னா நம்ம வச்சது வேற, இது வந்து வந்தது ஒன்று, நமக்கு ஒன்று வந்து வந்திருக்கு. சரி, இதில் சீடு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம நிறைய வச்சுக்கலாம் இன்னுமே. இன்றைக்கி வந்து இந்த செடியில் லாஸ்ட்டு அறுவடை, இன்னுமே காய் வந்து இதில் இல்லை.
இதை பறித்து முடிச்சுட்டு அப்படியே ஜாமுன் தக்காளி, இன்னும் நிறைய வெரைட்டி தக்காளிலாம் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சம்மரில் வந்து என்ன மாதிரி காய்கறி செடிகள் வளர்க்கலாம் அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தீங்க. அதையும் பற்றி சொல்லிடுறேங்க. அது சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ண போகிற இன்னொரு நியூ வெரைட்டி இந்த கும்கும் கேசரி. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலராக தான் இருக்கும், ரெட்டாக இருக்காது. இதுவும் சமையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் வந்து மாறலையே அதுக்குள்ளே பறிக்கிறேனே அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஏன்னா செடி பார்த்தீங்கன்னா நுனி வரைக்கும் கருகி போயிடுச்சுங்க, அப்படியே காஞ்சி போயிரும்ட்டு நினைக்கிறேன். அதனால தான் பறித்து எடுத்துட்டேன். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் சமையலுக்கு. இன்றைக்கி நியூ வெரைட்டி எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. அது வந்து ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் எப்பொழுதும் போல் இந்த பழைய வெரைட்டி ரெட் செரி tomato, அப்புறம் எல்லோ பியூர் tomato, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த புளிப்பு தக்காளி இதெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டே உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன் என்னென்ன வந்து நம்ம இந்த வெயில் காலத்தில் விதைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி. இனிமேல் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ என்ன காய்கறிகள் வந்து நம்ம போடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அடிப்படை காய்கறிகள் வந்து போடலாம். நார்மலாக பார்த்திங்கன்னா கத்திரி, மிளகாய், வெண்டை, கொத்தவரை, அப்புறம் பார்த்திங்கன்னா செடி காராமணி போடலாம், கொடி காராமணி போடலாம், பீர்க்கங்காய், பாகற்காய், புடலங்காய், சொரக்காய் கூட போட்டு விடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் போடலாம், முள்ளாம்பழம் போடலாம், வாட்டர் மெலோன் போடலாம். வெள்ளரியில் வந்து அனைத்து வகையான வெள்ளரியும் போடலாங்க. பிஞ்சு வெள்ளரி, குண்டு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரி, இது எல்லாமே போட்டு விடலாம். அப்புறம் முள்ளங்கி வந்து போடலாம். கீரை வகைகள் வந்து எல்லா விதமான கீரை வகைகளும் போடலாங்க. குளிர்கால பயிர்கள் தவிர மற்றது எல்லாமே நீங்கள் வந்து இப்போ பயிர் பண்ணலாம். நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். என்ன சம்மரில் என்ன அந்த பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வெள்ளை பூச்சி தாக்குதல் வரும். அப்புறம் இந்த இலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கருப்பாக பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வரும். நம்ம வந்து வாரத்தில் 2 முறை பூச்சி வெரைட்டி தெளிக்கிற மாதிரி இருக்குங்க. நான் கூட இப்போ வந்து இந்த தக்காளி எல்லாம் இன்றைக்கி அறுவடை முடியுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேகு கிட்டே இன்றைக்கி காலி பண்ணுறேங்க. அறுவடை முடிஞ்ச உடனே எல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ எல்லாம் பியூர் tomato லாம் அறுவடை பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் கடைசி அறுவடை. அறுவடை பண்ணி முடிச்சுட்டு கீழே கூட போகல. உடனே நானும் என் கணவரும் இந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு மண்ணெல்லாம் எங்கே வச்சு ரெடி பண்ணுவோமோ அந்த இடத்துக்கு போயிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. காலையில் அறுவடை பண்ணணும், பேக்கெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா பசங்களை வச்சு அந்த மண்ணெல்லாம் கீழே கொட்டி விட்டு பேக்கில் அள்ளி போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து மண் ரெடியாக இருக்கும் நம்ம அடுத்து பயிர் பண்ணுறதுக்கு. அந்த மண்ணெல்லாம் கீழே இறக்கி போட்டுட்டோம். இறக்கி போட்டுட்டு நாளைக்கு தான் விதை போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ என்ன போடலான்ட்டு இருக்கேன்னா கொஞ்சம் வந்து பச்சை கொடி காராமணி போடலான்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் செடி அவரை கொஞ்சம் போடலான்ட்டு இருக்கேன். ஏற்கனவே இருக்குது தோட்டத்தில், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவரை வெரைட்டி தான் கொஞ்சம் நிறைய போடலான்ட்டு இருக்கேன். அப்புறம் வெள்ளரி நம்ம தோட்டத்தில் அதிகம் இல்லை, அதெல்லாம் போடலான்ட்டு இருக்கேங்க. இப்போ நான் அறுவடை பண்ணுறது பார்த்தீங்கன்னா புளிப்பு தக்காளி. இதுவும் பார்த்தீங்கன்னா செடி வந்து காஞ்சி போச்சு பார்த்தீங்களா, இது கடைசி அறுவடை. இதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா கோழி கொண்ட பூச்செடி தானாக வளர்ந்துருக்கு, அதை அப்படியே விட்டுறலாம். சரி பூச்செடி தானே, சத்து அதிகம் தேவைப்படாது, விட்டுறலான்ட்டு இருக்கேன். எந்த அளவு வளர்ந்து பூ பூக்குதுன்ட்டு பார்ப்போங்களே.
இன்றைக்கி நியூ வெரைட்டி இல்லாமல் பழைய வெரைட்டியே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டு ஃபுல்லாக நிறையவே இருக்குதுங்க. நியூ வெரைட்டி அறுவடை பண்ணினது வேறு பிளேட்டில் இருக்குது. இதெல்லாம் பழைய வெரைட்டி. இது ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் 2 இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். பீர்க்கங்காய் கூட இப்போ 2 கொடி புதுசாக போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது, சின்ன சின்னதாக ஆயிடுச்சு காயும், அதனால் 2 போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் வளர்ந்து போய்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நூல்கோல் வந்து அறுவடை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்ங்க என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேங்க. யார் கவனித்து பார்த்தீங்க அப்படின்ட்டு தெரியல. நம்ம மாடித்தோட்டம் இல்லாமல் புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு யாராவது கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வேலைகள் வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது. எப்படின்னு ஒரு 15 நாளையில் அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அது என்ன அப்படின்ட்டு நான் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடியோவாக ஒன்று போடுறேங்க. நூல்கோல் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு போகிறேன். அப்புறம் இன்னும் ஒரு 2-3 நூல்கோல் இருக்குது, அது அதுக்கப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி இது போதும். நூல்கோல் எல்லாம் பறித்து முடிச்சாச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாங் பீன் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. சிகப்பு கலர் பச்சை கலர் ரெண்டுமே போட்டு விட்டுருந்தேன். செம்ம காப்பு பிடிச்சிருக்குதுங்க. இங்கே தொங்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து லாங் பீன் தாங்க. நல்லா கொஞ்சம் அப்படியே ரெண்டு ரெண்டாக சேர்ந்து சேர்ந்து தொங்குது பாருங்க. ஏன்னா அது ரெட்டை ரெட்டையாக தான் காய்க்கும். நல்ல காப்பு பிடிச்சிருக்குதுங்க இந்த தடவை எனக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை தான் நல்லா காப்பு பிடிச்சிருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் ஏமாத்திருச்சுங்க எனக்கு, ஏமாற்றம் தான். இந்த தடவை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. இன்றைக்கி வந்து நான் ஆனால் இதை அறுவடை பண்ணலை. ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ்ஷாக தேவைப்படுறப்ப வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். 2-3 வெரைட்டி இருக்குது. கொத்து கத்திரி இருக்குது, அப்புறம் பச்சை குண்டு கத்திரி இருக்குது. இது என்னன்னே தெரியலங்க, இது என்ன வெரைட்டின்னு இப்போ நான் பறிக்கிறது. எல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம். குண்டு கத்திரிக்காய் வந்து ஒரு 2 குண்டு கத்திரிக்காய் செடி இருக்குது. அப்புறம் கொத்து கத்திரியில் ஒரு 4 காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். கத்திரிக்காய் செடி பக்கத்துலேயே பாருங்கள் அத்தி செடி இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள் நிறைய இருக்குது. இது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப வச்சது. ஆனால் அப்போல்லாம் காய் நல்லா காய்ச்சுதுங்க. இடையில இப்போ கொஞ்ச நாள் காப்பு இல்லாமல் இருந்தது, மறுபடியும் இப்போ காய் நிறைய பிடிச்சிருக்குது. எப்பொழுதும் போல் கோவக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொரியல் பண்ணுற அளவு இருக்குது. இன்றைக்கி 2 கொடியிலையுமே பறிக்கிறேன். இதில் பாதி காய், அதில் பாதி காய். 2 கொடி வச்சது நல்லதாக தாங்க இருக்குது, காய் நிறையவே கிடைக்குது.
ஒரு கொடியில் பறிச்சிட்டேன். இந்த கொடியிலேயே அங்கோன்னு அங்கோனா காய் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க, பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து இன்னொரு கொடி, இதுலேயும் கொஞ்சம் காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். அப்படியே தோரணம் கட்டின மாதிரி இருக்குது பாருங்க. இந்த கோவக்காய் அப்படி தாங்க, ஒவ்வொரு இலக்கணுக்கு இடையிலையும் பூ வச்சு காய் வரும். அப்படியே கொடி தளைஞ்சி போக போக அதில் புதுசாக காய் வந்துக்கிட்டே இருக்கும். செடி அவரை வந்து போட்டு விட்டுருந்தேங்க. செடி அவரையிலேயே அந்த கோழி அவரைன்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து ரெண்டே பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். ஏற்கனவே 2 செடி இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் காய் ஓயிற ஸ்டேஜில் இருக்குன்ட்டு சொல்லி அப்புறம் ஒரு 2 பாட்டு போட்டு விட்டேங்க. வாட்டர் கேனில் தான் போட்டு விட்டுருக்கேன். நல்லா பூ பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்குதுங்க. இது வந்து பூ கொட்டாதுன்ட்டு நினைக்கிறேன், நல்லா இருக்குது. பார்ப்போம் எப்படி அறுவடை பண்ணுறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரு 5 செடி இருக்குதுங்க. 5 செடியிலுமே இன்றைக்கி வந்து ஒரு 5 காய் பறிக்கிறேன். கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் எனக்கு, அதனால தான் கொஞ்சம் இருமலெல்லாம் வருதுங்க. நெய் மிளகா பழம் 2 இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா நிறைய பழம் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாங்க. வானம் பார்த்த மிளகா வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. தக்காளி தான் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக அந்த நடுப்புற ஃபுல்லாக தக்காளி தான் இருக்குது, காய் கூட ரொம்ப இல்லை. ஏன்னா தோட்டம் ஃபுல்லாக தக்காளி செடியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு 10 பேக்கு காலி பண்ணிட்டேன். இனிமேல் காய் போடணும். முதல்ல பார்த்தீங்கன்னா நூல்கோல், அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கும்கும் கேசரி, அந்த தக்காளி கலர் பார்த்தீங்களா கொஞ்சம் பிங்க் கலராக இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பெர்ரி, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க இது, இந்த ப்ரௌன் பெர்ரி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெட் பியர் tomato ன்ட்டு வாங்கினேன், அது என்னன்னு தெரியலன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக இருக்குது. ஆனால் இது வந்து கும்கும் கேசரி கிடையாது, இது வேறு ஷேப்பில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய வெரைட்டி தக்காளிங்க எல்லாம் கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் நடுப்புற. ஏன்னா தனியாக பிரித்து பிரித்து வைக்க முடியல, அதனால் அப்படியே கொட்டி விட்டேன். எல்லாம் வாஷ் பண்ணி தான் கொட்டியிருக்கேன். அப்புறம் செடியை கொஞ்சம் எடுத்துட்டோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் காய் இருந்தது, தக்காளி காயும், அதையும் பறித்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்புறம் கும்குவாட்டு, மினி ஆரஞ்சு, கோவக்காய், கீழே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், வெண்டைக்காய் கொஞ்சம், வானம் பார்த்த மிளகாய், நெய் மிளகாய் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.